இப்ப ட்ரம்ப் மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காசாவை நாங்கள் கையில் எடுக்க போகிறோம். ட்ரம்ப் வரும் பொழுது, அதாவது ரெண்டாவது 2.1 சொன்னோம் இல்லையா, அந்த நேற்று வரையில இருக்கு, நீங்க போய் பாருங்க. ட்ரம்ப் ஏன் இப்போ ஆண்டவர் கொண்டு வராரு, இது ஒரு காரணமாக இருக்கும்னு சொன்னோம். எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் வரும் பொழுது அவர் செஞ்ச வேலை என்னன்னா, எருசலேமை தலைநகராக மாத்தினார். நடுவுல ஒரு 4 வருஷம் கேப், மற்ற வேலைகள்லாம் நடந்துச்சு. இப்ப அடுத்த 4 வருஷம் அவர் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 வருஷத்துல அவர் என்ன செய்வாரு அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ப்ராஃபஸி கிடையாது, திருப்பியும் சொல்றேன், எக்ஸ்பெக்ட் பண்ணோம். என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, அந்த ஆலயத்துக்கான இடத்தை இவர் எடுத்து கையில கொடுப்பாரு, இது போன நேற்று வரையில இருக்கு, நீங்க பாருங்க, அதுக்காக தான் அவர் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ அதற்கான வேலையை ட்ரம்ப் ஆரம்பிச்சிட்டார். அவர் கிரீன்லாண்டை எடுக்கிறேன்னு சொன்னாரு, பனாமா கால்வாய் எடுக்கிறேன்னு சொன்னாரு, மெக்சிகோவை இது பார்டர் எடுக்கிறேன்னு சொன்னார், கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ எடுக்கிறேன்னு சொன்னாரு. இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டும் போது அதை வந்து நம்ம உலகம் வேற மாதிரி பார்த்துச்சு. அடுத்து அடிச்சாரு, காசாவை நான் கையில் எடுக்க போறேன், காசா அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு வரப்போகுது அப்படின்னு. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் முழுவதுமாக அந்த சர்ச்சைக்குரிய இடம் மொத்தத்தையும் அமெரிக்கா கையில் எடுக்க போகுது. இவங்க பீஸ் டீல் போட்டாங்க. அந்த பீஸ் டீல் போடும் போதே சொன்னோம், இதை மாதிரி இஸ்ரேல் 1000 பீஸ் டீலை பார்த்துருச்சு, இவங்க அந்த பீஸ் டீலுக்குள்ள நிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த முடிவுக்கு இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். அதே நேரத்துல இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச மிக முக்கியமான நாடு யார் பாருங்க, ரஷ்யா தெரிவிச்சிருக்கு. இப்போ இந்த காரியம்தான் வெரி இம்பார்ட்டன்டாக போய் கொண்டிருக்கிறது. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்போ ட்ரம்ப் இந்த காரியங்கள்லாம் செஞ்சுட்டே இருக்கும்போது காசாவை தன் கண்ட்ரோல் எடுப்பார். எடுத்து என்ன பண்ண போறார்? ஆல்ரெடி அவருடைய அமைச்சர் சொல்றாரு, ட்ரம்ப்புடைய அமைச்சர் சொல்றாரு, இப்போ ட்ரூப்ஸ் எல்லாமே ரெடியா இருக்கிறாங்க, அந்த பிளான் எங்க டேபிள் மேல இருக்கு, நாங்க நினைச்சா உடனடியாக இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்தை அவர்கள் எடுக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்? இவர்கள் முழுவதுமாக அதை கைப்பற்றுவாங்க. அங்கே ஒரு வார் ஸ்டார்ட் ஆகும். அந்த இடத்துல இருக்கிற ஆலயம் இருக்கிற இடத்தை அவர்கள் எடுப்பார்கள். இவ்வளவு செய்யற ட்ரம்ப் அங்க இருக்கக்கூடியதான வழிபாட்டு தலத்தை அவர் ரிமூவ் பண்ண மாட்டார்னு என்ன நிச்சயம்? இவ்வளோ இடத்தை எடுக்கிறவரு ஒரு பக்கம் கிரீன்லாண்டை எடுப்பேங்கிறாரு, ஒரு பக்கம் பனாமா கால்வாய் எடுப்பேன்றாரு, இன்னொரு பக்கம் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்னு சொல்றாரு. இவ்வளவு சொல்றவரு அந்த டெம்பிள் மவுண்ட் எடுக்க எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? அந்த இடத்தை எடுத்து நான் உங்க கையில கொடுக்குறேன்னு இவர் சொல்லியிருந்தா இஸ்ரேலிய பிரதமர் வேணாம் நான் சொல்ல போறாரு. சோ இப்போ இவங்க எல்லாருமே ஒரு மிக முக்கியமான மூவ்க்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மூவ் எங்க போக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த 4 வருஷத்தில் அந்த இடத்தை அவர்கள் காலி பண்ணி இஸ்ரேல் கையில ஒப்படைப்பாங்களோ, அல்லது அமெரிக்கா தன் வசம் வச்சு அங்க ஆலயம் கட்டுவதற்கான வேலையை செய்யுமோ? கண்டிப்பா அமெரிக்கா ஆலயம் கட்டாது, அது மட்டும் நிச்சயம். ஆலயத்தை கட்டுற ஆள் வேற ஒருத்தன் இருக்கான். சோ இவங்க இப்ப இந்த இடத்தை எடுக்கிற வேலையை மட்டும் செய்யறதுக்கான காரியத்தை செய்ய தொடங்கிட்டாங்க. இந்த சம்பவங்களை வாசிக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த காரியங்களை எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இந்த காசா மக்கள் திரும்பி வராங்க இல்லையா, திருப்பி தங்கள் தேசத்துக்கு அப்படியே அல அலையா உள்ள வராங்க. இந்த மக்கள் சந்தோஷமா திரும்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்டர் திறந்துருச்சு, நம்ம இனிமேட்டு நம்ம இடத்துக்கு திரும்பி போறோம், நம்ம திருப்பி பீஸ்ஃபுல்லான லைஃபை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்ன்ற ஒரு எண்ணத்துல வராங்கல்ல. ஆனால் இந்த மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இவர்கள் அப்படி வரவில்லை. இவர்கள் வருவதற்கு பின்னால் ஒரு ஆபத்து இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன வசனம் நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 29 முதல் 31 வசனம் நான் வாசிக்கிறேன். Isaiah 14 from 29 to 31. முழு பெலிஸ்தியாவே, இந்த பெலிஸ்தியாவேன்னு தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல பிலிஸ்டியான்னு இருக்கும். இந்த பிலிஸ்டியாங்கிற பேரு எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பிலிஸ்டைன்ஸ், பெலிஸ்தியர்கள் தான் முதல் முதல்ல இங்க இருந்ததாக. அதாவது கானான் தேசத்துக்கு இஸ்ரேல் ஜனங்கள் வரும்போது அங்க 5 அதிபதிகள் இருந்தார்கள். நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல அது இருக்கு. வரும்பொழுது அங்க அந்த 5 அதிபதிகள் யாருன்னா பெலிஸ்தியர்கள், இந்த பிலிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிலிஸ்டியன்ஸ் அந்த ஊர் தான் இது அப்படிங்கிறத கேள்விப்பட்ட அலெக்சாண்டர் அதை வந்து பிடிக்கும் போது அவர் என்ன பண்றாரு, இந்த இடத்துக்கு பாலஸ்தீனாங்கிற பேரை வைக்கிறார். சோ இந்த பிலிஸ்டீன் தான் பாலஸ்தீன். சோ இந்த பாலஸ்தீனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு. பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 14 இருக்கு இல்லையா, ஏசாயா 14 இருக்கு இல்லையா, சொல்லும் போது பெலிஸ்தியர்களே கிடையாது பூமியில. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பெலிஸ்தியர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள், பிலிஸ்டியன்ஸ் இப்ப கிடையாது. ஆனா பைபிள் சொல்லுது முழு பெலிஸ்தியாவே இந்த இடத்துல இருக்கு, பிலிஸ்டியன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்கும். அதை தான் இந்நாட்கள்ல பாலஸ்தீன் அப்படின்னு சொல்றோம். பட் இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீன்ஸ்க்கும் பைபிள்ல சொல்லப்பட்ட அந்த காலத்து பிலிஸ்டியன்ஸ்க்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இது அந்த பேர் மட்டும் அங்க இருக்கு. சோ அந்த ஊர் பேரை தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. முழு பெலிஸ்தியாவே உன்னை அடித்த கோல் முறிந்ததென்று அக்களிப்பாயிராதே. ஆண்டவர் சொல்றாரு, உன் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, உன்னை அடிச்சவங்க எல்லாம் சால்வ் ஆயிருச்சு, உன் ப்ராப்ளம் சால்வ் ஆயிருச்சான்னு தயவு செஞ்சு நீ சந்தோஷப்படாத. பாம்பின் வேரிலிருந்து கட்டு விரியன் தோன்றும், அதன் கனி பறக்கிற அக்கினிக்கு சமமாயிருக்கும். தரித்திரரின் தலைப்பிள்ளைகள் திருப்தியாய் புசித்து எளியவர்கள் சுகமாய் படுத்திருப்பார்கள். உன் வேரை பஞ்சத்தினாலே சாக பண்ணுவேன், உன்னில் மீதியானவர்களை அவன் கொன்று போடுவான். வாசலே அலறு, நகரமே கதறு, பெலிஸ்தியாவே நீ முழுவதும் கரைந்து போகிறாய். ஏனென்றால் வடக்கே இருந்து புகைக்காடாய் வருகிறான், அவன் கூட்டங்களில் தனித்தவன் அல்ல. இந்த ப்ராஃபசி இனி அடுத்து வருகிற நாட்கள்ல காசா பகுதியில, குறிப்பாக அந்த மக்கள் பகுதியில நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. தயவு செய்து இப்ப நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமானது, அங்கே திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள். இந்த ஜனங்களை பாதுகாக்கும்படிக்கு, இந்த ஜனங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகும்படிக்கு நாம் ஜெபிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏன்னா நாம் எல்லா ஜனங்களுக்கும் ஜெபிக்க வேண்டியவர்கள். எல்லா ஜனங்களுக்காகவும் இயேசு ரத்தம் சிந்தி இருக்கிறார். எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். அவர் எல்லாரையும் நேசிக்கிறார். இங்கே இது அவர்கள் செய்கிறதான யுத்தம். ஆனால் நம்முடைய வேலை அவர்களுக்காக ஜெபிப்பது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களுக்கு வைத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்து ட்ரம்ப் பெலிஸ்தியாவை, அதாவது காசா பகுதியை தங்கள் கையில எடுக்கும் பொழுது மிக மோசமான விளைவுகளை உலகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது.
கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் அடுத்த அப்டேஷனோடு உங்களை சந்திக்கிறோம். God bless you.